ஹலோ குட்டீஸ், praise the Lord. How are you? Songs எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே குட்டீஸ், இந்த ஷைன் டைம் ப்ரோக்ராமில் உங்களை எல்லாரையும் நான் மீட் பண்ணுறதுல எனக்கு சந்தோஷம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சோகமாக இருக்கீங்களா? கவலையை விடுங்க. நம் சர்வ வல்லமுள்ள தகப்பன் உங்கள் கவலையெல்லாம் மாற்றுவார். சரியா? இன்னைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் நம்ம தியானிக்க போகிறோம். எல்லாரும் பைபிள் கொண்டு வந்துட்டீங்களா? எல்லாரும் நோட்டு பென் கொண்டு வந்துட்டீங்களா? நம்ம இன்னைக்கு கருத்தாக தியானிக்கணும். சரியா? இதில் இந்த மெசேஜ் டைமில் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்தில் என்னென்னலாம் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம இன்னைக்கு தியானிக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மனப்பாட வசனம் பார்த்துடலாமா? மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28வது வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். மறுபடியும் படிக்கலாமா? அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஆமா குட்டீஸ், இந்த பூமியில் ஏசப்பா அநேகரை மீட்கும் பொருளாக இந்த பூமிக்கு வந்தார். ஊழியத்தை வச்சுக்கிறதுக்காக இல்லை, ஊழியம் செய்யும்படி. அவர் எப்படிப்பட்ட ஊழியம் செஞ்சார் தெரியுங்களா உங்களுக்கு? மன்னிக்கிறவரா, அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் சுகப்படுத்துகிறவரா, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துகிறவரா, நிறைய அவர் ஊழியத்தை செஞ்சு போனார் இல்லையா? அதே போல் மனுஷர்களை பாவத்திலிருந்து மீட்கப்படியாக இந்த பூமிக்கு அவர் வந்தார். அதுதான் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களே, டேய் நான் உனக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன், என் உயிரை கூட கொடுப்பேனே. மனுஷங்க கொடுக்குற உயிரை விட கர்த்தர் நமக்காக பரிசுத்த ரத்தத்தை சிந்தினார் குட்டீஸ். அந்த பரிசுத்த ரத்தத்தினால தான் நம்ம பாவங்கள் எல்லாம் இன்னைக்கு கழுவப்பட்டிருக்கிறது. நீங்கள் நிச்சயத்திருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், பாவத்திலேருந்து மீட்கப்பட்டுட்டேன் அப்படின்னு ஒரு நிச்சயம் உங்களுக்குள்ளே இருக்குதா? இல்லைன்னா உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஜீசஸ் கிட்ட போயிட்டு, ஏசப்பா இந்த பாவ அடிமைத்தனத்துலேருந்து எனக்கு விடுதலை தாங்க அப்படின்னு நீங்கள் மனசார நீங்கள் கேட்டிங்கன்னா ஏசப்பா என்ன பண்ணுவார், அது உங்களை மீட்டு அந்த பாவத்திலிருந்து மீட்டு விடுதலை கொடுத்து என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அப்போ ஏசப்பா உள்ளத்தில் வந்தால் உங்களால் பாவம் செய்ய முடியுமா?
என்ன நினைப்பீங்க? ஏசப்பா என்னை காண்கிற தகப்பன், என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் படித்தாலும் அழுதாலும் சிரித்தாலும் நான் பொய் சொன்னாலும் இல்லை மற்றவங்களுக்கு விரோதமாக குற்றம் சுமத்தினாலும் யார் பார்த்துட்ருக்காங்க? ஒன்ஸ் நீங்கள் மீட்கப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பயம் வரும். ஏன்? ஏசப்பா என்னை காண்கிற தகப்பன், நான் செய்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ஒரு உள் உணர்வு உங்களுக்குள்ளே வரும் குட்டீஸ். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் மீட்கப்பட்டுட்டீங்கன்னு அர்த்தம். சரியா குட்டீஸ்? அப்போ ஏன் மீட்கப்பட்டுட்டீங்க? எனக்குள்ளே ஏசப்பா இருக்கிறாரு, என்னை பார்க்குறாரு ஏசப்பா அப்படின்னு ஒரு பய உணர்வு உள்ளே வந்துட்டா உங்களால் பாவத்துக்கு இடம் கொடுக்கவே முடியாது. சரியா? ஏசப்பா அநேகரை மீட்கும் பொருளாக இந்த பூமிக்கு வந்து தன் ஜீவனையே கொடுக்க வந்தவர். நமக்காக யார் ஜீவனை தருவாங்க? எல்லாரும் ஏதாவது செஞ்சால் சொல்லி காட்டுவாங்க, நான் இவ்வளோ இவங்களுக்கு செஞ்சேன், நன்றியே இல்லாமல் போயிட்டாங்க, இவங்களுக்கு நான் நிறைய பண்ணேன், நன்றியே இல்லாமல் போயிட்டாங்க, என்னை பற்றி குறை சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? புலம்பக்கூடாது. சரியா? உங்களை காண்கிற தகப்பன், உங்களை விடுதலை செய்கிற தகப்பன், உங்களை பாவத்திலேருந்து மீட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற தகப்பன் நமக்கு இருக்கிறாரு. யாரு? ஏசப்பா தான். சரி, இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்தில் 4 காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திராட்சை தோட்டம், மத்தேயு 20:1-16. அதாவது பரலோக ராஜ்யம் ஒரு மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு வசனத்தை நம்ம பார்க்கலாம். அப்போது அந்த மனுஷன் ஒரு திராட்சை தோட்ட வேலைகளை, இல்லை திராட்சை கிரேப் கார்டன் இருக்கும்ல, அந்த தோட்டத்தில் நிறைய இருந்துச்சுன்னா, திராட்சை நிறைய இருந்துச்சுன்னா ஒருத்தரால் பறிக்க முடியுமா? ஒருத்தரால் வேலை செய்ய முடியுமா? இந்த கிரேப்ஸ் பழத்தை எல்லாத்தையும் வந்து ஒருத்தரால் செய்ய முடியுமா? முடியாதுல்ல. அப்போது என்னாச்சு தெரியுமா? அந்த மனுஷன் அந்த திராட்சை தோட்டத்துக்கு நிறைய வேலையாட்கள் வேணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்போ என்ன பண்ணாங்க? வேலையாட்களை அமர்த்த எல்லாரையும் கூப்பிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பணம் என கூலி பேசி அவர்களை என்ன பண்ணாங்க? திராட்சை தோட்டத்துக்கு அனுப்புனாங்க. அப்போது 3ஆம் மணி நேரம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க? நாள் ஒன்றுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பணம் அப்படின்னு கூலி பேசுகிறாங்க. நம்ம சொல்லுவாங்களே, இன்றைக்கி நீ வேலை செஞ்சனா நான் 100 ரூபா தான்ப்பா தருவேன், இன்றைக்கி வேலை செஞ்சேன்னா 1000 ரூபா தருவேன், இந்த வேலையை நீ முடிச்சுன்னா 5000 தருவேன்னு நம்மளுக்கு வேலையெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அதே மாதிரி திராட்சை தோட்டத்துக்கு வேலை செய்ய ஒரு நாளைக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை என்ன பண்ணாங்க? அந்த வேலைக்கு அழைத்து வந்தாங்க. அப்புறம் 3ஆம் மணி வேலையில், அதாவது அந்த வேலையில் என்ன பண்ணாங்க, இந்த கடை தெருவில் நிற்கிறவங்கள, சும்மா இருக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, கூட்டிகிட்டு வந்து வாங்க நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கள், வேலை செய்யுங்க, நான் உனக்கு என்ன பண்ணுறேன், காசு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் நியாயமானபடி உங்களுக்கு நான் காசு தருவேன், கூலி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் 6ஆம் 9ஆம் மணி வேலையிலையும் என்ன பண்ணாங்க, சும்மா இருக்கிறவங்கள, கடை வீதியில் உட்காண்ட்ருக்கவங்க, மரத்தை கீழே உட்காண்ட்ருக்கிறவங்க, இவங்களை எல்லாரையும் என்ன பண்ணாங்க, கூட்டிகிட்டு வந்து இந்த திராட்சை தோட்டத்தில் வேலை செய்ய வச்சாங்க. அப்போ வேலை செஞ்ச போது நியாயமானபடி நான் கூலி தருவேன், நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட்டு 11ஆம் மணி வேலையில் என்ன பண்ணாங்க தெரியுமா, சும்மா நிற்கிற வேறு சிலரை வந்து என்ன பண்ணாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க. நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறீங்களே, சும்மா இருக்கீங்களே, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லை, சும்மா இருக்கிறது. அது சும்மா இருக்கிறீங்களே வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறாங்க, தோட்டத்தில் வேலை கொடுக்குறாங்க. அப்போது 1 மணி, 6 மணி, 3 மணி, 9ஆம் மணி, லாஸ்ட்டில் 11ஆம் மணி, இவங்க லாஸ்ட்டில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணாங்க, தோட்டத்தில் வேலை செய்ய வச்சாங்க. வேலை செஞ்சு அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, ஒரு பணம் கொடுத்தாங்க கூலிக்கு. நியாயமானபடி அவங்க வந்து முன்னாடியே பேசி வச்சுட்டாங்க. பேசி வச்ச பிறகு சரி லாஸ்ட்டில் 11ஆம் மணி நேரத்தில் வேலை செஞ்சாங்க இல்லையா, அப்போ அந்த எஜமான், இந்த திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் இருப்பாங்கள்ல, அந்த எஜமான் வந்தாங்க. மாலை வேலை ஆயிடுச்சு, நான் இப்போ வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், கூலி கொடுக்குறேன். நம்ம என்ன சொல்லுவோம், சேல்ரி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒரு நாளைக்கு நீ இந்த மேஸ்திரி வேலை செஞ்சா, இல்லை இந்த வேலை இந்த ரிப்பேர் பண்ணி முடித்தா நான் இந்த காசை கொடுக்குறேன் நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஏசி ரிப்பேர் ஆச்சுன்னா ஏசி பழுது பார்க்குறவங்கள கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, சரி செய்வாங்க. சரி செஞ்சுட்டு அப்படியே போயிடுவாங்களா? இல்லை இல்லை, அதுக்கு நியாயமான பணம் முன்னாடியே பேசிடுவாங்க. நீங்கள் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஏசி ரிப்பேர் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி இந்த திராட்சை தோட்டத்தில் வேலை செஞ்சவங்களும் முன்னாடியே என்ன பண்ணாங்க, கூலியே பேசி வச்சுட்டாங்க. ஓ, நான் வந்து 1 ரூபா தான், ஒரு பணம் தான் தருவேன், நீங்கள் நியாயமானபடி தருவேன், நீங்கள் வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வேலை செஞ்சாங்க குட்டீஸ். அப்போது அந்த எஜமான் வந்தாங்க, காசு கொடுக்கணும்ல, எல்லா வேலையும் அவங்க முடிச்சுட்டாங்க, காசு கொடுக்கணும்ல. அப்போ அந்த எஜமான் என்ன தெரியுமா பண்ணார், முதல்ல 11ஆம் மணியில் வேலை செஞ்சவங்கள கூப்பிட்டாங்க. அதாவது லாஸ்டில் வந்தவங்களை கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, அந்த பணத்தை கொடுத்தாங்க. அப்புறம் முன்னாடி வந்தவங்கள ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு அதே பணத்தையே கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அதை வாங்கிக்கிட்டு முணுமுணுத்தாங்க. அந்த எஜமானக்கிட்ட முணுமுணுத்தாங்க, என்ன எஜமானே, நாங்கள் பகலும் வெயிலும் பார்க்காம நாங்கள் உழைச்சோம், எங்களுக்கு என்ன லாஸ்டில் வந்தவங்களோட சமமாக்கி எங்களுக்கும் அதே பணத்தை தரீங்களே அப்படின்னு முணுமுணுத்தாங்க. அப்போ அந்த எஜமான் சொன்னார், நான் முன்னாடியே சொன்னேன்ல, உங்களுக்கு நியாயமானபடி கூலி தருவேன், ஒரு பணத்தை தருவேன் அப்படின்னு நான் முன்னாடியே பேசினல, நான் பேசினபடி உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் வாங்கிட்டு போங்க. நான் எஜமா, நான் தாராளமாக இருக்கிறேன், நீங்கள் வன்கண்ணலாக இருக்கலாமா? அப்படின்னா என்ன தெரியுமா? இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு 2 பென்சில் கொடுக்குறீங்க. உன்னுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டு கேட்பா, ஏய் நான் இவ்வளோ நாள் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கேன், எனக்கும் அதே 2 ஃப்ரெண்டு அதே 2 பென்சில் கொடுக்குற, அவளுக்கும் இப்போ தான் வந்தா, இப்போ தான் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணால் அவளுக்கும் 2 பென்சில் தரியா, அப்போ அவளுக்கு என்ன நீ சமமாக்கிட்டியா, அப்போ நான் உன் டியரஸ்ட் ஃப்ரெண்டு இல்லையா அப்படின்னு கேட்பல்ல. அப்போ அவ என்ன சொல்லுவா, எனக்கு நீயும் ஃப்ரெண்டு தான் அவளும் ஃப்ரெண்டு தான், அதனால் 2 பேருக்கும் சமமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும் தானே. அதே மாதிரி அந்த திராட்சை தோட்டத்தில் முன்னாடி வந்து வேலை செஞ்சவங்களுக்கும் அதே பணம், லாஸ்டில் வந்தவங்களுக்கும் அதே பணம். அப்போ அந்த எஜமானை பார்த்து அவங்க முறுமுறுத்த போது எஜமான் என்ன சொன்னா, நீ வன்கண்ணனாக இருக்கலாமா, நான் தயாளனாக இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தாராம். பார்த்தீங்களா, நம்ம முன்னாடி வரோம் பின்னாடி வரோம் இல்லை, அநேக நேரங்களில் நான் தான் ஃபஸ்ட்டு ஜெபிப்பேன், நல்லா ஆராதனை பண்ணுவேன், நல்லா காணிக்க போடுவேன், நல்லா எல்லாருக்கும் ஸ்பிரிச்சுவலாக சொல்லுவேன், இப்போ தான் வந்தாங்க, இப்போ தான் ரட்சிக்கப்பட்டாங்க, ஏசப்பா அவங்களுக்கு அற்புதம் செஞ்சுட்டாரே அப்படின்னு பல நேரங்களில் நீங்கள் யோசிக்கலாம் இல்லையா? அப்படி இல்லை குட்டீஸ், ஏசப்பா எல்லார் மேலேயும் உண்மையாக நேசிக்கிறவர். அவருக்கு தெரியும் இல்லையா யாருக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டியதுன்னு. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எனக்கு மட்டும் இந்த ஆசீர்வாதம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, அவருக்கு மட்டும் ஏசப்பா நிறைய ஆசீர்வாதம் கொடுத்தாரே. பல நேரங்களில் நம்ம முணுமுணுக்கிறோம் இல்லையா? அதனால் அப்படி நம்ம முணுமுணுக்கக்கூடாது. முந்தி வந்தவர்களை போல் நம்ம முணுமுணுக்காமல் நம்ம ஏசப்பாவுக்கு உண்மையாக அர்ப்பணிக்கணும் குட்டீஸ், சரியா? திராட்சை தோட்டத்தில் யார் முன்னாடி வந்தாங்க யார் பின்னாடி வந்தாங்கல்ல, ஏசப்பா நியாயமானபடி எல்லாருக்குமே போஷிக்க கிருபை செஞ்சார் இல்லையா? நமக்கும் என்ன பண்ணுவார், செய்வார். அநேக நேரங்களில் நம்ம என்ன பண்ணணும், நான் வந்து நல்லா ஜபிக்கிறேனே, என்ன கூப்பிடாம அவங்கள கூப்பிட்றாங்களே, நான் வந்து நல்லா வந்து பாட்டு பாடுறேனே, என்ன கூப்பிடாம அவங்கள கூப்பிட்றாங்களே, எனக்கு ஈக்குவலாக அவங்கள ஆக்கிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே உங்களை என்ன பண்ணக்கூடாது, பெருமைப்படுத்தக்கூடாது, சரியா? நீங்கள் என்ன பண்ணும், எப்பொழுதுமே தாழ்மையாக ஏசப்பா கிட்ட நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் என்ன கேட்கணும், ஏசப்பா எனக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் வச்சுருப்பீங்களே, அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க, நானும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கணும், நீங்கள் வெளிச்சத்தை, நான் வெளிச்சமுள்ள பிள்ளையாக நான் இருக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையில் நான் வெளிச்சமுள்ள பிள்ளையாக இருக்கணும்னு நீங்கள் உங்களை தாழ்த்தி என்ன பண்ணும், ஏசப்பா கிட்ட கேட்கணும். அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? ஏசப்பா இதெல்லாம் பண்ண பிறகு எருசலேமின் வழியாக போகிறாரு. போயிட்ட பிறகு இயேசு 12 சீஷர்களை அழைத்து, தான் சிலுவையில் எப்படி ஒப்பு கொடுக்கப்படுவேன், மத்தேயு 20ஆம் அதிகாரம் 17-19 வரை, சரியா? 17-19 வரை ஏசப்பா சீடர்களோட பேசுகிறாரு. எருசலேமின் வழியாக ஏசப்பா போகிறாரு. அப்போ போகும்பொழுது அந்த சீஷர்களெல்லாம் அழைத்து என்ன தெரியுமா சொல்கிறாரு? நான் சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்படுவேன், மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்துவேன் அப்படின்னு அவர் யார்கிட்ட சொல்கிறாரு? சீடர்கள்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் சீடர்கள் அதை பெருசாக கவனிக்காமல் என்ன பண்ணிட்டாங்க? அசட்டை பண்ணி விட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? தயவு செய்து சொல்கிறேன், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் வேத பாரகர்களிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பாங்க, பரியாசம் பண்ணுவாங்க, வாரினால் அடிப்பாங்க, சிலுவையில் அறைவாங்க, புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுப்பாங்க. ஆனால் அவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்துருவார் அப்படின்னு சீஷர்கள்கிட்ட இந்த கான்வர்சேஷனை சொல்கிறாரு. எப்போ? மத்தேயு 20ஆம் அதிகாரம் 17-19. அடுத்தது செபெதேயாவின் குமாரன் உடைய தாய் ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க. யார்கிட்ட? ஜீசஸ் கிட்ட வைக்கிறாங்க. செபெதேயாவின் குமாரன் யார் யார் குட்டீஸ்? யாக்கோபு மற்றும் யோவான். அவனுடைய சகோதரன் யாரு? யோவான். அவருடைய தாயார் செபெதேயாவின் குமாரன் தாயார் என்ன பண்ணுறாங்க? ஜீசஸ் கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க. என்ன விண்ணப்பம் தெரியுமா? மத்தேயு 20ஆம் அதிகாரம் 20-28 அவங்க கேட்குறாங்க, ஏசப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். பரலோக ராஜ்யத்தில் என் குமாரங்கள் 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள யாராவது ஒருத்தர் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வலது பாரிசத்துலேயும் இடது பாரிசத்துலேயும் உட்காரும்படி செய்யணும் ஏசப்பா அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அப்போ ஏசப்பா என்ன தெரியுமா சொல்கிறாரு? நீங்கள் கேட்குறது, நீங்கள் என்ன கேட்குறீங்களே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் குடிக்கிற பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீங்களா? நான் பெரும் ஸ்தானத்தை நீங்கள் பெறக்கூடுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆம், அவர்கள் கூடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் ஏசப்பா, எங்களால் கூடும்னு சொன்னாங்க. அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அப்போது என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீங்க, நான் பெரும் ஸ்தானத்தை நீங்கள் பெறுவீங்க, ஆனால் என் வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் உட்கார என் பிதாவில் யாருக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களே இல்லாமல் வேறு யாரும் அவர்களுக்கு அருள்வது கிடையாது அப்படின்னு சொன்ன பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? மற்ற 12 சீஷர்களில் 2 சீஷர் அவங்க தாயாரோட இருக்காங்க. மற்ற 10 பேரும் என்ன பண்ணாங்க? எரிச்சல் அடைஞ்சாங்க குட்டீஸ். சரியா? அப்போது இப்படி கேட்கலாமா? நான் நீங்கள் குடிக்கிறத நான் குடிக்கணும், நீங்கள் பெரும் ஸ்தானத்தை நான் பெறணும் அப்படின்றது கூடுமா? கூடும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் யார் உட்காரணுன்றது பிதாதான் வந்து முடிவு பண்ணணும். யார் உட்கார முடியும்? இயேசுவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த பூமியில் அவருடைய சுவிசேஷத்தை மட்டும் இல்லை, அன்புள்ளவர்களாக மற்ற அவருடைய கற்பனைகளை கீழ்ப்படிந்து நம்ம இருக்கணும். அப்போ கண்டிப்பாக ஏசப்பா நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுவார் குட்டீஸ். ஆமாம், நான் எனக்கு எப்போ பார்த்தாலும் கோபம் வருது, எரிச்சல் வருது, என்னால் வந்து ஒரு நிலையாக இருக்க முடியல, இதெல்லாம் என்னால் கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? ஆனால் முடியும். எப்படி? ஏசப்பா கிட்ட நீங்கள் அந்த கிருபை கேட்கணும். ஏசப்பா, நான் எப்போ பார்த்தாலும் கோவப்படுறேன், எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், நான் ஒழுங்காக இல்லை, எனக்கே நல்லா தெரியுது, நான் மாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல ஏசப்பா, ஆனால் எனக்கு இந்த கிருபை தாங்க, நான் இதிலிருந்து விடுதலையாக எனக்கு கிருபை தாங்க நீங்கள் கேட்டிங்கன்னா அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளையாய் மாறும் பொழுது நீங்கள் எங்கே இருப்பீங்க? வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் பிதா சொல்கிறபடி நீங்கள் அங்கே இருப்பீங்க குட்டீஸ். சரியா? அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் சொல்லி முடித்த பிறகு அவர் எரிகோவுக்கு போகிறாரு. எரிகோவுக்கு போகும்போது ஜனங்களும் என்ன பண்ணுறாங்க? பின்னாடியே போகிறாங்க. அப்போ போகும் பொழுது அங்கே ஏசப்பா 2 குருடர்களுக்கு, குருடராக இருக்கிறவங்களுக்கு குணமடைய பார்வையடைய செய்கிறாரு. நம்ம கண்ணு தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஹை ஹாஸ்பிட்டல் தான் ஃபஸ்ட்டு போவோம் இல்லையா? இந்த ஹை நல்லா இருக்கா, லெஃப்ட் ஹேண்டு ஹை நல்லா இருக்கா, ரைட் ஹேண்டு ஹை நல்லா இருக்கா, இதனால் வேறு எதனா ப்ராப்ளம் இருக்கா, கிட்ட பார்வை இருக்கா, தூர பார்வை இருக்கான்னு பல டெக்னாலஜி இப்போ வந்ததுனால நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? ஜீசஸ் கிட்ட போகிறதில்ல. எங்கே போகிறோம்? ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். கடைசியில் நம்ம யார்கிட்ட வரோம்? ஜீசஸ் கிட்ட வரோம். அப்படி இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஏசப்பா, என் பார்வை ரொம்ப மங்கலாக இருக்குது, நான் வந்து அன்ஹெல்த்தியாக இருக்கேன், நான் வந்து வெஜிடபிள் சாப்பிடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, என்னை ப்ளெஸ் பண்ணுங்க, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு தினமும் நீங்கள் ஜீசஸ் கிட்ட கேட்கும் பொழுது உங்கள் பார்வை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும்னு வேணாம், ஹாஸ்பிட்டல் போகணும்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜீசஸ் கிட்ட நீங்கள் மன்றாடும் பொழுது, ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவார்? உன்னுடைய கண் பார்வையை என்ன பண்ணுவார்? சுகப்படுத்துவார். உன்னுடைய பலவீனங்களை மாற்றி பலனை தருவார். நீங்கள் கேட்கணும், என்னை பலப்படுத்திக்கிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டுன்னு வேதம் கூறுகிறது இல்லையா? நீங்கள் என்ன பண்ணணும்? ஏசப்பா நான் ரொம்ப பலவீனமாக இருக்கேன், எனக்கு பலனை தாங்க, இந்த காரியத்தில் எனக்கு பலனை தாங்க. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷம் தாவீதை போல் சின்ன சின்ன விஷயமானாலும் ஜீசஸ் கிட்ட கேட்டுட்டு செய்யும் பொழுது உங்கள் கண் பார்வை சரியாக கிடைக்கும், ஹெல்த்தியாக இருப்பீங்க. தேவ பலனால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் குட்டீஸ். ஓகேவா? சரி, நம்ம இதை பார்க்கலாம். எரிகோவில் புறப்பட்டு போகிறாங்க, ஜனங்களும் பின்னாடி போகிறாங்க. இதை கேள்விப்பட்டு இந்த இன்சிடெண்ட் எங்கே இருக்குது தெரியுமா? மத்தேயு 20ஆம் அதிகாரம் 29லேருந்து 34 வரை. அப்போது ரெண்டு குருடர்களும் போகிறாங்க. ரெண்டு குருடர்களும் ஏசப்பா வருத தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். என்னது? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு கேட்க மிகுந்த சத்தத்தோடு கேட்குறாரு. அப்போது அங்கே இருக்க ஜனங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அதட்டுறாங்க. ஏன் இப்படி கூப்பிட்ற, ஏன் இப்படி கூப்பிட்றேன்னு அதட்டுறாங்க. கண்டிப்பாக நம்மளும் அப்படி சொல்லுவோம் இல்லையா, மேம் மேம் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸே தடுப்பாங்க, ஏன் மேமை கூப்பிட்ற? அதே மாதிரி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டாரு. அப்போ கூப்பிடும்போது அவர் நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து வர சொல்லி என்ன கேட்குறாரு? நான் உனக்கு என்ன செய்யணும்? ஏசப்பாக்கு தெரியும் இல்லையா உனக்கு பார்வை வேணும்னு. ஆனால் ஏன் ஏசப்பா அந்த கொஷின் கேட்டார் தெரியுமா? உனக்கு நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? ஏன் ஏசப்பாக்கு தெரியாதா அவன் பார்வை இல்லாமல் இருக்கிறான், பார்வையை கொடுக்கணும் அப்படின்னு தெரியாதா? தெரியும். ஆனால் அதுக்கு மேலே அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு ஏசப்பா நினைக்கிறாரு இல்லையா? அதனால தான் இந்த கொஷின் கேட்குறாரு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்குறாரு. அப்போ அவருங்க என்ன சொல்கிறாங்க? எனக்கு பார்வை அடையணும். நம்மளை பார்த்து கூட ஏசப்பா அப்படி தான் கேட்குறாங்க, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் மகளே அப்படின்னு ஏசப்பா கேட்குறாரு. ஏன் அப்படி கேட்குறாரு? ஏன்னா நம்மளுக்கு இந்த உலகத்தில் நிறைய தேவைகள் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு நல்ல வீடை கொடுங்க, நல்ல காரை கொடுங்க, எனக்கு இந்த கார் இருந்தால் நல்லா ஊழியத்துக்கு யூஸ் ஆகும், இந்த கார் இருந்தால் நான் நல்லா ஜாலியாக பிக்னிக் போயிட்டு வருவேன், இல்லை எனக்கு இந்த வீடு இருந்தால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு நிலம் இருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு பல தேவைகள் நமக்கு இருந்தாலும் ஏசப்பா என்ன கேட்குறாரு? நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உன்னுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது, ஆனால் அந்த பிரச்சனையை நீ எதை நீ ஃபஸ்ட்டாக கொண்டு வர இல்லையா? ஏசப்பா கிட்ட நீ என்ன ஃபஸ்ட்டு கொண்டு வர? ஏசப்பா நான் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், என் மண்டையில் ஒன்றும் ஏற மாட்டேங்குது, ஞாபகம் இருக்கவே மாட்டேங்குது, எல்லார் முன்னாடி என்னை அவமானப்படுறேன் அப்படின்னு அந்த ஃபஸ்ட்டு காரியத்தை, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியை ஏசப்பா கிட்ட கொண்டு வரும்பொழுது ஏசப்பா என்ன சொல்வார்? பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்வார் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணும்? ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் அவன் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாததுமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன் வசனம் இருக்கு இல்லையா? நம்ம யாரையும் கடிந்து கொள்ளாமல், யாரையும் நம்ம குற்றம் சுமத்தாமல் ஜீசஸ் கிட்ட நம்ம கேட்கும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவார்? நம்மளுக்கு ஞானத்தை, புத்தியை, நல்ல ஞாபக சக்தியை தருவார். குட்டீஸ், நீங்கள் என்ன பண்ணணும்? செபிக்கும் பொழுது வசனத்தை கொண்டு செபிக்கணும். சரியா குட்டீஸ்? அதே மாதிரி இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்த்தோம்? இந்த மத்தேயு 20ஆம் அதிகாரில் திராட்சை தோட்டத்தில் ஒரு மனுஷனை பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பிடுறாரு. அந்த திராட்சை தோட்ட ஸ்டோரியை பார்த்தோம். அடுத்தது என்ன பார்த்தோம்? ஏசப்பா 12 சீஷர்களுக்கிட்ட சொல்கிறாரு, எப்படி சிலுவையில் என்னை கொண்டு போகிறாங்க, எப்படி வந்து என்னை கொலை பண்ண போகிறாங்க, நான் எப்படி உயிர்த்தெழுந்த மூன்றாம் நாளை நான் எப்படி உயிர்த்தெழுந்த போகிறேன் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷனை யார்கிட்ட சொல்கிறாங்க? சீடர்கள்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் மூணாவது செபெதேயாவின் குமாரன் உடைய தாயினுடைய விண்ணப்பம் இல்லையா? யாக்கோபு யோவானோ வலது பாரிசத்தில் யாராச்சும் ஒருத்தர் உட்கார வைங்க ஏசப்பா அப்படின்னு அந்த தாயினுடைய விண்ணப்பம் ஏசப்பா கிட்ட போகுது இல்லையா? அதை பற்றி நம்ம இன்னைக்கு தியானித்தோம். அடுத்தது ஏசப்பா எரிகோவுக்கு புறப்பட்டு போகிறாரு. அப்போ அந்த 2 குருடர்களுடைய பார்வையை குணமடைய செய்கிறாரு. ஆமாம் குட்டீஸ், ஏசப்பா இந்த உலகத்தில் மீட்கும் பொருளாக, அநேகரை மீட்கும் பொருளாக வந்து தன் ஜீவனையே கொடுக்க வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் மத்தியில் இருக்கிறாரு. சரியா குட்டீஸ்? நீங்கள் நான் சொல்லட்டுமா? நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, என்னது ஏசப்பா எனக்கு என்னோட பேசினார். எப்படி பேசுவார் உங்களோட? ஜெபத்தின் மூலமாக, பைபிள் வாசிக்கிறது மூலமாக உங்களோட அவர் பேசுவார் இல்லையா? எல்லா டைம்லேயும் ஏசப்பா இதை சொல்லிட்டாரு நான் செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்வீங்க. கரெக்டாக? நான் இந்த வசனம் படித்தேன், ஏசப்பா இந்த வசனத்தின் மூலம் என்னோட பேசினார். ஆமாம், கரெக்ட், பேசினார். ஆனால் நீங்கள் நல்லா யோசிக்கணும், ஞானமாக யோசிக்கணும். 3 விதமான யோசனை இருக்குது. என்ன தெரியுமா? மாமிச சிந்தையில் நமக்குள்ள ஒரு உள் உணர்வுள்ள தோணும் இல்லையா? ஓ, நான் இதை படித்தேன், இதை செஞ்சேன் அப்படின்னு, ஓ ஏசப்பா இதை சொல்கிறாரு அப்படின்னு உனக்குள்ளே தோன்றது மாமிச சிந்தை. சரியா? ரெண்டாவது, ஏசப்பா கிட்ட நம்ம எப்படி பேசுவோம்? பைபிள் மூலமாக பேசுவோம் இல்லையா? பைபிள் வார்த்தை மூலம் ஏசப்பா நம்ம இடத்துல பேசுவார். மூணாவது, சாத்தானும் பேசுவான்.
இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இல்லாமல் வேறொரு சிந்தனையை கொண்டு வந்து சாத்தானாலையும் பேச முடியும். ஆனால் நீங்கள் வந்து அதை செக்ரிகேட் பண்ணணும். இது நான் என்னுடைய மாம்சத்தில் எனக்கு கன்ஃபர்மேஷன் வந்ததா, ஜீசஸ் எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்தாரா, இல்லை சாத்தான் என்னோட பேசினானா அப்படின்றத முதல்ல நீங்கள் தெளிவாகணும் குட்டீஸ். சரியா? எப்படி தெளிவாவீங்க? நீங்கள் ஒரு காரியத்தை ஏசப்பா உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா நீங்கள் செவி கொடுக்கணும். அப்போ கொடுக்கும் பொழுது உங்களுக்குள்ள சமாதானம் வந்துச்சுன்னா ஏசப்பா உங்ககிட்ட அந்த தீர்க்க தரிசனம் வரமா சொல்கிறார், இதை செய் மகளே, அதை செய் மகளேன்னு சொல்லுவார். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வரல, மாமிச சிந்தை மூலம் ஏசப்பா இதை செய்ய சொன்னாருன்னு சமாதானம் வரலன்னா அது ஜீசஸ் சொல்கிறதா இல்லை. ஜீசஸ் சொல்கிறவர்களும் நீங்கள் என்ன பண்ணணும்? கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணணும், ஜீசஸ்க்காக வெயிட் பண்ணணும். ஏசப்பா நீங்கள் இதை சொல்கிறீங்க, எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுங்க, நீங்கள் இதை நான் வந்து எனக்கு ஒரு 2-3 முறை கன்ஃபர்மேஷன் தாங்க, எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க, நான் இதில் என்ன பண்ணணும், பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்க எனக்கு என்ன பண்ணணும், நான் இதில் வந்து முன்னேற என்ன பண்ணணும், இந்த தொழிலில் முன்னேற என்ன பண்ணணும், இந்த வார்த்தை இந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ண என்ன பண்ணணும், எல்லாத்துலேயுமே நீங்கள் யாருக்கு கன்ஃபர்மேஷன் கேட்கணும்? ஜீசஸ் கிட்ட கேட்கணும். அதில் ஒரு பெரிய சமாதானம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஜீசஸ் உங்களோட பேசிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். சரியா? ஆனால் எப்பொழுதுமே ஏசப்பா உங்களோட பேச காத்துட்ருக்கிறாரு, எப்பொழுதுமே உங்களை ஆசிர்வதிக்க தான் அவர் விரும்புகிறாரு. ஆனால் அவருடைய சத்தத்தை தான் நம்மளால் லிசன் பண்ண முடியல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். எப்படி? என்னுடைய பாவம், என்னுடைய பெருமை, என்னுடைய கோபம், என்னுடைய ஜென்ம சுபாவம், என்னுடைய கீழ்ப்படியாமை, என்னுடைய பொய்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய சிலுவையில் என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, உங்களுடைய தூய ரத்தத்தினால் கழுவி அப்பா என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு நீங்கள் கேட்கணும். ஒரு நாள் பரிசுத்தம் இருந்தால் போதுமா? இல்லை இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்கணும். ஸோ அந்த கிருபையை யார்கிட்ட கேட்கணும்? ஜீசஸ் கிட்ட கேட்கணும். சரியா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், இந்த வாரம் நம்ம என்ன பண்ணோம்? மத்தேயு 20ஆம் அதிகாரத்தை தியானித்தோம் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் வீக்கு நம்ம அடுத்த சாப்டரை நம்ம தியானிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிடலாமா? Close your eyes. அன்புள்ள பரலோக பிதாவே, ஏசப்பா, நாங்கள் தியானித்த இந்த வேத வசன சத்தியத்திற்காக கொடா கொடி ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் அப்பா, நீங்கள் ஆசிர்வதிங்கப்பா. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே ஏசப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸை தொடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பேரண்ட்ஸையும் ஆசிர்வதிங்கப்பா. ஆண்டவரே, வீடுகள் அப்பா இடிக்கப்பட்டிருக்கப்பா ஆண்டவரே ஏசப்பா, அலங்கோலமாக இருக்குது தகப்பனே. கீழ்ப்படியாமல் பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா, சாத்தானுடைய வல்லமைகள் தந்திரங்கள் அப்பா குடும்பத்தை கெடுக்கிற அந்த பொல்லாத பிசாசின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கட்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. பிள்ளைகளுக்கு விரோதமாக, பெற்றோர்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் வல்லமைகளை தந்திரங்களை இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன் பிள்ளைகள் மேலே அப்பா கை வைத்து ப்ரேயர் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்ப அந்த உணர்வை ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் நீங்கள் தாங்க ஆண்டவரே ராஜா. அப்பா எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் அப்பா உம்முடைய வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாய் எங்களை ஆசிர்வதிங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் மேலும் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவி நிரப்புவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாமை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா விதமான ஃபோன் அடிக்டிலேருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை இப்பொழுதே நீங்கள் தாங்கப்பா. பாரத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸை தொடுங்க தகப்பனே. அவர்கள் உள்ளத்தில் இருக்கிற வாஞ்சைகளை நீங்கள் அறிந்திருக்கிற தகப்பனப்பா. எல்லா பேரண்ட்ஸையும் எல்லா குழந்தைகளையும் ரட்சிங்கப்பா. ரட்சிப்பு உம்முடையது தகப்பனே. எங்களை மீட்கும் பொருளாக எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவரே அப்பா, உம்முடைய தூய இரத்தத்தினால ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே அப்பா மறைத்து நான் ஜெபிக்கிறேன் ராஜா. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பிள்ளைகளுக்குள்ள ஒரு விசேஷத்தை அப்பா எழுப்புதல் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவர்கள் கண்கள் காதுகள் வசனத்தை கேட்கக்கூடாதபடி, பாடல்களை பாடக்கூடாதபடி இருக்கிற எல்லா விதமான பிசாசின் வல்லமைகளை தந்திரங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கட்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. பிள்ளைகளை தொடுங்க, ஆசிர்வதிங்க, பலப்படுத்துங்க, இன்னும் பிரகாசமாய் ஒளிக்க செய்ய கிருபை பாராட்டுங்கப்பா. அப்பா உம்முடைய சுவிசேஷத்தை எங்கும் சொல்லக்கூடியவர்களாய் நீர் மாற்றுங்கப்பா. அப்பா தங்களை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் தொட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் மேலே நீங்கள் அப்பா தொட்டதற்காய் கோடா கொடி ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் ஜெபங்களை தாழ்மையுடன் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். Praise the Lord.